ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் பாஜக மேற்கு ஒன்றியத்தில் ஒன்றிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட கெலமங்கலத்தில் சமுதாய கூடத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் கெலமங்கலம் மேற்கு ஒன்றிய தலைவர் எஸ்.ராஜேஷ்குமார் தலைமையில் ஒன்றிய நிர்வாகிகளை அறிவித்தார். ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் ஆனந்த் ரெட்டி, ராஜு, ஒன்றிய துணைத் தலைவர்கள் கோகிலா, முரளி கிருஷ்ணன், முனிராஜ், வெங்கட்ராஜ், குண்டப்பா, ஒன்றிய செயலாளர்கள் ரவி, மல்லிகார்ஜுனன், முனிராஜ், சேஷாத்ரி, ரங்கநாத், மண்டல பிரதிநிதி ஐ ஆர் சீனிவாஸ் இருதாளம். இந்த நிர்வாகிகளை அறிமுக கூட்டத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் வி.நாராயணன், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் முனிராஜ், விவசாய அணி மாநில செயற்குழு உறுப்பினர் ஜெய்சங்கர், மாநில செயற்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன், முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் எம்.ரங்கநாத், முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் சீனிவாச ரெட்டி, முன்னாள் மாவட்ட செயலாளர் குருமூர்த்தி, முன்னாள் தேன்கனிக்கோட்டை ஒன்றிய பொதுச் செயலாளர் சிவபிரகாஷ் சி பிரகாஷ், முன்னாள் விவசாய அணி ஒன்றிய தலைவர் சென்னிரப்பா மற்றும் நிர்வாகிகள் என பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் கே சி சந்திரசேகர்.